Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல முத்துக்குமரன் காலுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. காலை ஜெஃப்ரி தான் நீவி விட்டுக்கிட்டு இருக்கான். காலை உடைச்சதும் அவனா தான் இருக்கும். அவனை பொறுத்தளவுல கேமாங்க ஆடுறான், ரவுடித்தனத்தை தான் Bigg Boss வீட்டுல காட்டிட்டு இருக்கான். இன்னைக்கெல்லாம் லைவ்ல நடந்த டாஸ்க்ல தீபக்கு கால்ல லாக் போட்டு அவன் தள்ளி விடுறான். இப்படிதான் நேத்து ராணுவ ஏதாவது லாக் போட்டு தான் ராணுவோட கையை உடைச்சிருப்பான். அவ்வளவு கேவலமா அக்ரெசிவா தான் ஜெஃப்ரி கேம் ஆடிக்கிட்டு இருக்கான். அதே நேரத்துல ஜெஃப்ரியோட டீம்ல இருக்கிற அன்ஷிதாவா இருக்கட்டும் பவித்ராவா இருக்கட்டும், இந்த ரெண்டு பேருமே ஒரு கேவலமான கேம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. கல்லு மேல ரெண்டு பேருமே கை கோர்த்து படுத்துக்கிறாங்க. பெண்கள் ரெண்டு பேரும் இப்படி படுத்திருக்கும் போது ஆண்கள் வந்து கல்லை எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான கேம் ஸ்ட்ராட்டஜி வச்சுதான் இவங்க விளையாண்டுகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த Bigg Boss பொறுத்தளவுல இந்த போங்காட்டம்லாம் ஆடாதீங்கப்பா, இருக்கிற கல்ல கோபுரமா அடுக்கி வைங்க, கல்லுக்கு மேல யாரும் உட்காரவோ படுக்கவோ கூடாது அப்படிங்கிற மாதிரி விதிமுறைகள் எல்லாமே கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறமா டாஸ்க பொறுத்தளவுல தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. ஆனா இந்த promo வை பொறுத்தளவுல விஷால், சௌந்தர்யா, அருண் பிரசாத் இந்த அணியோட கல் எல்லாமே காணாம போயிருச்சு. அங்க கல் எதுவுமே இல்ல. இந்த டீம் அவுட் ஆகி வெளியே போயிட்டாங்களா, அவங்களும் இந்த பிரச்சனையில உள்ள இருக்காங்களா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்தா பார்த்தாகணும். இருந்தாலும் இந்த இடத்துல ஜெஃப்ரி அணியில இருக்கிற அன்ஷிதா வந்து மஞ்சரி மேல ஏறி உட்கார்ந்து இருக்காங்க, மஞ்சரியை பிளாக் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா பவித்ராவை ஜாக்லின் வந்து ஹோல்டு பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரம் இந்த ஊர்க்கிழவி பவித்ராவை பொறுத்தளவுல ஜாக்லின் காலை கடிக்குது. ஏம்மா என்னமோ இந்த வாரம் ஃபயர் மூடா விளையாடுவேன்னா ஊர்க்கிழவி வேலையை இந்த வாரம் நீ பார்க்கல, இருந்தாலும் கடிநாய் மாதிரி கடிக்கிறது தான் உன்னோட ஃபயர் மூடா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு தான் பவித்ராவோட கேவலமான கேம் இருக்குது. இப்படி கடிச்ச நேரத்துல கூட ஜாக்லின் கேக்குறாங்க, இப்படிலாம் கேவலமா கேம் ஆட முடியாது அப்படின்னு ஜாக்லின் சொல்றாங்க. அந்த இடத்துல பவித்ரா வந்து நான் கடிக்கவே இல்லை அப்படிங்கிற சொல்லுது. பவித்ரா தான் பல இடங்கள்ல மாத்தி மாத்தி பேசுவாங்கல்ல, அதே மாதிரியே இந்த ப்ரோமோலயே மாத்தி பேசுறாங்க. அதாவது மஞ்சரியை பொறுத்தளவுல பவித்ரா இப்படி ஜாக்லினை கடிச்சது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பவித்ரா வந்து ஆமா என்னால முடியல அதனாலதான் கடிச்சேன், நான் வேணும்னியா கடிச்சேன், நான் வேணும்லாம் கடிக்கல அப்படின்னு சொல்றாங்க. நீ வேணும்னு கடிச்சியோ வேண்டானி கடிச்சியோ கடிச்சல்ல, கடிக்கிறது தப்பு தானே. அது எப்படிமா உனக்கு தெரியாம உன்னோட வாய் ஜாக்லினை கடிச்சிச்சா? நீ சொல்றது புதுசா இருக்குதே. எப்படி பொம்மை டாஸ்க்ல 6 பேர் அவுட் ஆக்கிட்டு நான் எதுவுமே பண்ணல சார், நான் வேணும்லாம் பண்ணல சார் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்னசென்டா ஒரு நடிப்பை போட்டிருந்தியே, அந்த நடிப்பு இங்க செல்லுபடி ஆகாதுமா, பச்சையா மாட்டிக்கிட்ட. ஆமா தானங்க, பிளாக் பண்றாங்க, நான் அவுட் ஆயிட்டேன் விட்டுரு, நான் யாருக்கும் இடைஞ்சல் பண்ண மாட்டேன்னு சொன்னா ஜாக்லின் விட்டுருக்க போறாங்க. ஆனா அந்த இடத்துல ஜாக்லினை கடிச்சிட்டு பவித்ரா தப்பி போறது அப்படிங்கிறது ரொம்பவே கேவலமான விஷயம். அது எப்படின்னு தெரியல, ஜெஃப்ரி டீமுக்கு போன உடனே ஜெஃப்ரியோட புத்தி அன்ஷிதா பவித்ரா ரெண்டு பேருக்குமே ஒட்டிக்கிட்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல மஞ்சரியை பொறுத்தளவுல ரொம்பவே கோவமா பவித்ரா கேட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பவித்ராவை பொறுத்தளவுல என்னதான் தப்பு அவங்க மேல இருந்தாலும் அவங்க தப்பே பண்ணாத மாதிரி என்னால முடியல அதனாலதான் கடிச்சேன், இங்க நீங்க பண்றது எல்லாம் சரிதானா, நான் பண்ணா மட்டும் தப்பா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. ஏமா நீ பண்ணது தப்பு தானம்மா, உண்மையாவே இந்த ஊர்க்கிழவி பவித்ராவை பார்க்கும்போதே இரிட்டேட் ஆகுது அப்படின்னே சொல்லாங்க. என்னமோ சொல்லுவாங்கல்ல, ஊமை ஊரை கெடுக்கும்பாங்க. அதே மாதிரியே பவித்ரா வந்து பல இடங்கள்ல பல பேரோட ஆட்டத்தை கெடுத்திருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இந்த டாஸ்க்ல பவித்ரா வந்து ஜாக்லினை கடிச்சது ரொம்பவே கேவலமான ஒரு செயல் அப்படிங்கிறது என்னோட கருத்து. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா முத்துக்குமரனை பொறுத்தளவுல கால் ஒடிஞ்ச மாதிரி படுத்திருக்காரு. ஜெஃப்ரி ராணாவோட கையை ஒடிச்சாரு, முத்துக்குமரனோட காலை ஒடிச்சிருக்காரா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்தா பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல ஜெஃப்ரி, அன்ஷிதா, பவித்ரா இந்த அணியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.